Hello hello welcome friends. My பார்த்தீங்கன்னா UserName Password போட்டு லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ண இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். UserName உங்களுக்கு பாஸ்வேர்டு இருக்கும், அதை போட்டு லாகின் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டு இப்படி தான் ஷோ ஆகும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு டேஷ்போர்டு ஷோ பண்ணுற பாருங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்படி இருக்குது, 0 0 இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரைட் சைடு 3 டாட் கிளிக் பண்ண உடனே இப்போ பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பேஜுக்குள்ளே போயிடுது. அட்வர்டைஸ்மெண்ட் பேஜுக்குள்ளே போனால் பிளேனாக சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை நீங்கள் கொடுக்கலன்னா பார்த்தீங்கன்னா எஸ்ன்றதை கொடுக்காத விட்டிங்கன்னா வீடியோ ஃபஸ்ட்லேருந்து ஓடும். கொடுத்துருங்க பாருங்கள், ஸ்க்ரீனில் வந்துனே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ முழுமையாக பார்த்துட்டு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். கொடுத்துன்னா மறுபடியும் டேஷ்போர்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணணும். திருப்பி அட்வர்டைஸ்மெண்ட் பேஜுக்கு போயிட்டு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான் நீங்கள் வியூ பண்ணணும். வியூ பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே ஆகி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கூட உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கரெக்டாக போட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடும். அடுத்து உங்களுடைய சீலிங் லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகினா இருக்கும். என்னுடைய சீலிங் லிமிட் 12 ருபீஸ். 12 ருபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 3 வீடியோ பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ் வந்துடும். ஸ்க்ரீனில் பாருங்கள். கேப்சா பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா அது இதுவாகிடும். நீங்கள் கரெக்டாக போடணும். டேஷ்போர்டு பாருங்கள், டுடே ஏர்னிங், டோட்டல் ஏர்னிங். இதில் ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரீ ஐடி போட்டுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புங்க, உங்களுக்கு ஐடி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப்.